அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். பொதுவான ராசி பலன்கள் எல்லோருக்கும் பொருந்தாது. ஒவ்வொருடைய தொழில், வியாபாரம், வேலை, தகுதி, படிப்பு, அறிவு போன்ற தகுதிகள் அடிப்படையில் வெவ்வேறு விதமான முயற்சிகள் தான் செய்வார்கள். எனவே வெவ்வேறு விதமான பலன்கள் தான் நடக்கும். முக்கியமாக ஒவ்வொருடைய ஜாதகமும் ஒவ்வொரு விதம். எனவே நீங்கள் பொதுவான பலன்களை பார்ப்பதை விட முகூர்த்த நேரங்கள் சுப காரியங்களுக்கு குறிப்பிடுவது போல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், ராசி ரீதியான முகூர்த்த நாட்கள், நேரங்களை அறிந்து நீங்கள் அதிர்ஷ்ட காரியங்கள், சுப காரியங்களில் முயற்சி செய்தால் உறுதியான நன்மையை பெறலாம். இந்த பதிவில் ஒவ்வொருடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி ரீதியான சுப யோக நேரங்கள் கூறப்பட்டுள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய கிரக நிலைகள் இப்பொழுது திரையில் காட்டப்படுகிறது. இன்று சந்திரன் இரவு பத்து பதிமூணு வரை பூரம் நட்சத்திரத்திலும் அதன் பின் உத்திரம் நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். இரண்டு நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்கிறார். அதேபோல் ராசி இன்று இரவு நாலு இருபது வரை சந்திரன் சிம்மம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதன் பின் உத்திரம் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே இரண்டு ராசிகள் இரண்டு நட்சத்திரங்கள் ரீதியில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய தாராபலமும் சந்திராபலமும் வேறுபடும். அதிகமான நபர்கள் இன்று நன்மையை பெறுவார்கள். அதிர்ஷ்ட பலன்கள் நேரம் தெரிந்து பயன்படுத்துவது சிறப்பாகும். முக்கியமாக இன்றைய நாளின் சுப ஹோரைகளையும் நீங்கள் பயன்படுத்துவது சிறப்பாகும். முக்கியமாக இந்த இந்த சுப கிரகங்கள் நான்கு மட்டுமே கூறப்பட்டுள்ளது. இந்த ஹோரைகளை பயன்படுத்துவார்கள். ஆறு டு ஏழு புதன் ஹோரை, ஏழு டு ஏழு பகல் சந்திரன் ஹோரை, இரவு ஏழு டு எட்டு சுக்கிரன் ஹோரை, எட்டு டு ஒம்பது இரவு புதன் ஹோரை, ஒம்பது டு பத்து பகல் குரு ஹோரை, இரவு சந்திரன் ஹோரை, பதினொன்று டு பன்னிரெண்டு இரவு குரு ஹோரை, ஒன்றரை டு ரெண்டு பகல் புதன் ஹோரை, ரெண்டு டு மூணு பகல் சந்திரன் ஹோரை, இரவு சுக்கிரன் ஹோரை, மூணு டு நாலு இரவு புதன் ஹோரை, நாலு டு அஞ்சு பகல் குரு ஹோரை, இரவு சந்திரன் ஹோரை. ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றை, யமகண்டம் ஏழரை டு ஒம்பது, குளிகை நேரம் பத்தரை டு பன்னிரெண்டு. அடுத்ததாக இன்றைய ராசி பலன் பொது பலன்களை பார்ப்போம். இதில் சந்திராபலம் ரீதியில் சதவீதம் கூறப்பட்டுள்ளது. அதேபோல் உங்களுடைய பொதுவான ராசி பலன்கள் கிரகங்கள் அடிப்படையிலும் சந்திரன் அடிப்படையிலும் உங்களுக்கு பலன்கள் பொதுவாக கூறப்பட்டுள்ளது. நான் முன்பே கூறியது போல் இது பொதுவான பலன்கள் தான். பொதுவாக உங்களுடைய சுய ஜாதக ரீதியான தசாபுத்தி கிரகங்களின் காரகத்துவ பலன்கள் ஆதிபத்திய பலன்கள் தான் ஒவ்வொருவருக்கும் நடக்கும். எனவே எல்லோருக்கும் பொருந்தும் வகையில் இந்த சந்திராபலம் ரீதியான பலன்கள் சதவீதம் ரீதியில் கூறியுள்ளேன். அடுத்ததாக இதை பற்றி விளக்கமாகவும் எந்தெந்த ராசிகளுக்கென்று தெளிவாகவும் பார்ப்போம். எனவே முதலில் நீங்கள் உங்களுடைய ராசி பலன்கள் ரீதியாக இன்று எந்த விதமான முயற்சிகளில் ஈடுபடலாம் என்பதை பற்றி ஒரு சிறு குறிப்பாக இப்பதிவில் கூறியுள்ளதை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது சிறப்பாகும். அனைவருமே ராசி பலன்களில் பொதுவான பலன்கள் இதைத்தான் அறிய முடியும். இன்று தாராபலம் உள்ள ராசிகள் இரவு பத் நாலு இருபது வரை சிம்மம் ராசி ரீதியாக மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம். இரவு நாலு இருபதுக்கு பிறகு கன்னி ராசிக்கு சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது. அந்த ரீதியில் கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், மீனம், மேசம் ஆறு ராசிகள் சந்திராபலம் பெறுகிறது. இந்த நேரங்களை அறிந்து நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். இந்த நேரங்களில் நீங்கள் சுப காரியங்கள் அனைத்துமே செய்யலாம். அதிர்ஷ்ட காரியங்களையும் செய்தால் அதிர்ஷ்டம் கைகூடும். எனவே இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு யோக தசாபுத்திகள் நடந்தவர்களுக்கு இந்த ராசி பலனே போதும். அவயோக தசாபுத்தி நடப்பவர்கள் தாராபலத்தையும் இணைத்து நீங்கள் பயன்படுத்துவதுதான் மிகச்சிறந்த வழிமுறையாகும். சுய ஜாதக ஆய்வும் சிறப்பு. அடுத்ததாக உங்களுக்கு தாராபலம் இன்று இரவு பத்து பதிமூணு வரை பூரம் நட்சத்திரம் ரீதியாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுகிறார்கள். இன்று இரவு பத்து பதிமூணு வரை, அதாவது சந்திரன் பூரம் நட்சத்திரத்தில் சிம்மம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ரீதியில் இந்த தாராபலம் பலன்களை அறிந்து கொள்வது சிறப்பாகும். முக்கியமான காரியங்கள், புதிய காரியங்கள், சுப காரியங்கள் அனைத்துமே இந்த நட்சத்திர ரீதியில் யோக தசாபுத்தி நடப்பவர்கள் உறுதியாக செய்யலாம். பொதுவாக முகூர்த்த நாட்களுக்கு கூட இந்த நட்சத்திரங்கள் வரும் நாளை தேர்ந்தெடுப்பதுதான் சிறப்பாகும். அடுத்தது இரவு பத்து பதிமூணுக்கு பிறகு சந்திரன் உத்திரம் நட்சத்திரத்தில் சிம்மம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது இரவு பத்து பதிமூணுக்கு பிறகு நாள் முழுவதுமே உத்திரம் நட்சத்திரம்தான். எனவே அந்த ரீதியில் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம் இந்த பதினைந்து நட்சத்திரக்காரர்களும் இரவு பத்து பதிமூணுக்கு பிறகு இந்த தாராபலம் என்னும் ஒரு அதிர்ஷ்ட பலன்களை பெறுகிறார்கள். எனவே இந்த நேரங்களில் இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் வாழ்நாளில் வளம் தரும் என்பது பொதுவான கருத்தாகும். அதாவது இந்த இந்த நாளில் தொடங்கலாம் அல்லது இந்த நாளில் செய்தாலும் சுப பலன்கள் ஏற்படும். அடுத்ததாக இன்றைய நாளில் தாராபலமும் சந்திராபலமும் இணைந்து நடக்கும் ராசி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் ஜாதக ரீதியாக யோக தசாபுத்திகள் அவயோக தசாபுத்திகள் நடந்தாலும் இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மிதுனம் திருவாதிரை, சிம்மம் மகம் உத்திரம், துலாம் சுவாதி, விருச்சகம் அனுசம், கும்பம் சதயம், மீனம் உத்திரட்டாதி. இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் இரவு பத்து பதிமூணு வரை எல்லா சுப காரியங்களையும் செய்யலாம், எல்லா அதிர்ஷ்ட காரியங்களையும் செய்யலாம். அதிர்ஷ்ட காரியங்களை லாட்டரி சீட்டு வாங்குவது, பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட் போன்ற வழியில் ஈடுபடுபவர்களும் இந்த நேரத்தை இந்த நட்சத்திர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் சுப காரியங்கள், சுப முகூர்த்த காரியங்கள், அதாவது வீடு, வாகன, நிலப்புலங்கள், திருமண காரியங்கள் செய்யவும் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது இரவு பத்து பதிமூணு டு நாலு இருபது வரை சிம்மம் ராசி உத்திர நட்சத்திரம். அதன் ரீதியில் பார்க்கும்போது மிதுனம் மிருகசீரிசம் புனர்பூசம், சிம்மம் பூரம், துலாம் சித்திரை விசாகம், விருச்சகம் விசாகம் கேட்டை, கும்பம் அவிட்டம் பூரட்டாதி, மீனம் பூரட்டாதி ரேவதி நட்சத்திர ராசிக்காரர்கள் இந்த நேரங்களில் நீங்கள் அனைத்து சுப காரியங்களும் அதிர்ஷ்ட காரியங்களும் செய்தால் உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். பொதுவாக இந்த நேரங்களில் யோக தசாபுத்திகள் நடந்தாலும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அவயோக தசாபுத்திகள் நடப்பவர்களும் இந்த நேரங்களில் ஒரு ஒரு பாதி அளவாவது, அதாவது ஒரு எழுபது சதவீதம் பலன்களாவது உங்களுக்கு நன்மைகள் தரும் என்பதுதான் கோச்சார ரீதியான உண்மையாகும். எனவே அடுத்தது இரவு நாலு இருபதுக்கு பிறகு கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் ரீதியாக கடகம் புனர்பூசம் ஆயில்யம், கன்னி அஸ்தம் சித்திரை, விருச்சகம் விசாகம் கேட்டை, தனுசு பூராடம், மிதுனம் பூரட்டாதி ரேவதி, மேசம் பரணி. இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரங்களில் யோக பலன்களையும் அதிர்ஷ்ட பலன்களையும் பெறுவார்கள். எனவே சுப காரியங்களும் செய்யலாம், அதிர்ஷ்டமான காரியங்களும் இந்த நேரங்களில் செய்தால் உங்களுக்கு அனைத்து காரியங்களிலுமே வெற்றி தரும். எனவே இன்று வெல்லப்போவது யார் என்றால் இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரங்களில் செயல்பட்டால் உறுதியான வெற்றியை பெறலாம் என்பதுதான் இந்த பதிவின் உண்மையான கருத்தாகும். இதை அனைவரும் பயன்படுத்தி பலன்களை பதிவு செய்யுங்கள்.